வணக்கம். நடிகர் விஜயோட மக்கள் சந்திப்பில் ஏற்பட்ட மரண நெரிசல்களுக்கு பிறகு ஒரு மாசத்துக்கு பிறகு வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தி ஓரு குடும்பங்களை, உயிர்களை இழந்த அந்த நாற்பத்தி ஓரு குடும்பங்களையும் மாமல்லபுரத்துக்கு அழைத்து சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது அதிகாரப்பூர்வமா தவெக அறிவிச்சிருக்காங்களா, நடிகர் விஜய் அறிவிச்சிருக்கிறாரா அப்படின்னா தெரியல. பல ஊடகங்கள்லையும் வழக்கம் போல தகவல் அப்படின்னு எல்லா செய்திகள்லையும் வெளியாயிருக்கு. ஓவரால் இந்த தகவல் உண்மைதான் போல இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களாக கிட்டத்தட்ட விஜயை ஆதரிக்கக்கூடிய சில யூடியூபர்ஸ், அதெல்லாம் ரெகுலரா நான் என்ன போட்டிருக்காங்க, என்ன நியூஸ் பேசியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறேன். நடிகர் விஜயை ஆதரிக்கக்கூடிய இந்த யூடியூபர்ஸ் எல்லாமே ஒரு வீடியோவை பேசியிருந்தாங்க. தொண்ணூறு நாட்டு தூதரகங்கள், தொண்ணூறு நாடுகளை சேர்ந்த தூதரகங்கள் நடிகர் விஜயை வந்து ஆதரிக்கிறாங்க ஃபோன் பண்ணி அப்படின்ட்டு. என்ன, எனக்கு தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு சங்கங்கள் இருக்கும், விவசாய சங்கங்கள் இருப்பாங்க, ஜாதி சங்கங்கள் இருப்பாங்க, பல பல தலைவர்கள் பேரில் நற்பணி சங்கங்கள் வச்சுருப்பாங்க, தொழிலாளர் அமைப்புகள் இருக்கும். இவங்கெல்லாம் சேர்ந்து போய் நடிகர் விஜயை சந்தித்து நாங்கள் உங்களை ஆதரிக்கோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து எலெக்ஷனுக்கு யூஸ் ஆகும். தொண்ணூறு நாட்டு தூதரகங்கள் நடிகர் விஜயை ஆதரிக்கிறது மூலமாக அவருக்கு என்ன லாபம் வருது? அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு போட்டி போட போறாரா அப்படின்னு தான் என்னன்னு தெரியல. இந்த ஒரு மாச காலத்துல அவரோட நடவடிக்கைகள் எதுவுமே பொதுமக்களிடம் நன்மதிப்பே பெறல. திருப்பியும் சொல்றேன், நடிகர் விஜய் ஒரு நடிகர், அவருக்கு நல்ல ஆதரவு இருக்கு. ஆனா அது எவ்வளவு அப்படியே ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இருக்குதா அப்படின்னாக்க இல்ல. ரெண்டாவது செய்தி, தனித்து போட்டியிட்டாலும் நூத்தி இருபது தொகுதிகளில் வந்து ஜெயிப்பாரு, கிட்டத்தட்ட தனிப்பெரும்பான்மைக்கு பக்கத்துல வந்துடுவாரு, தொங்கு சட்டமன்றம் அமையும். அதனால இதை பார்த்து அதிமுக திமுக ஷாக் ஆயிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு செய்தி. அதுக்கு பிறகு ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, சிபிஐ முதல் தகவல் அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. கரூர் மாவட்ட தலைவர் மதியழகன் பேரு, அப்புறம் Bussy Anand பேரு, அந்த லிஸ்ட்ல வந்து சிபிஐ தாக்கல் செய்திருக்கக்கூடிய முதல் தகவல் அறிக்கையில Aadhav Arjuna வுடைய பெயர் இல்லை அப்படின்றதுனால தவெக தொண்டர்கள் எல்லாருமே சோசியல் மீடியாவில் Aadhav Arjuna வை துரோகி அப்படின்னு போட்டு திட்டிட்டு இருந்ததை வந்து பார்த்தோம். Aadhav Arjuna இப்ப துரோகம் பண்ணாரா, அவர் பிஜேபியோட கைகூலியா, இதுக்கு எந்த ஆதாரங்களும் நம்மள்ட்ட கிடையாது. ஆனால் Aadhav Arjuna வுடைய அரசியல் திராவிட இயக்கத்தை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றிவிட்டு பிஜேபியை இந்த மண்ணில் மறுபடியும் கொண்டு வர்றது தான் Aadhav Arjuna வுடைய நோக்கம் அப்படின்றத அழுத்தம் திருத்தமா இந்த விஜய் சம்பவத்துல மட்டும் இல்லை, அவர் திருமாவளவனோட கூட இருந்து அவர் வேலை பார்த்து திமுகவுக்கு எதிராக அவர் பேசிக்கிட்டு இருந்தப்பயே நான் வந்து ரொம்ப ஆணித்தரமா சொல்லியிருக்கேன், Aadhav Arjuna வுடைய நோக்கம் வந்து இதுதான் அப்படின்றது. இன்னைக்கு இந்த இஷ்யூ தவெகவுக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனைகளையும் சலனங்களையும் ஏற்படுத்தி இருக்கு. அதனால அவங்களுக்குள்ள ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கிறது உண்மைதான். Aadhav Arjuna யாரு, ஏன் அவர் செயல்படுறாரு அப்படின்ட்டு இப்போ இந்த விஷயத்துல ஆரம்பத்தில இருந்தே திமுக வந்து ரொம்ப நிதானமான ஒரு அணுகுமுறையை வந்து கடைபிடிச்சாங்க.
ஒரு நீக்கு போக்கு இல்லாம காய்த்தல் உவத்தலின்றி இந்த விஷயத்தை நீங்க அணுகுனீங்கன்னா இந்த உண்மையை வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஒண்ணு, விஜயை அவங்க டார்கெட்டே பண்ணல, கைது செய்யணுங்கிற நோக்கமும் இல்லை. ஏன் விஜயை என்ன புஸ்ஸி ஆனந்த கைது பண்ற நோக்கம் கூட கிடையாது திமுக அரசுக்கு. Aadhav Arjuna வை அவங்க எந்த டார்கெட்டும் பண்ணல. இவனுங்களா ஓடினாங்க, இவங்களா தலைமறைவா இருந்தாங்க, தேடாத போலீஸுக்கு பயந்து போய் ஓடிக்கிட்டு இருந்தாங்க, தலைமறைவா இருந்தாங்க. இந்த உண்மைகள் எல்லாமே இப்போ விஜய்க்கு தெரிய வருது. நாம ஏன் திமுகவை இவ்வளவு மோசமா அட்டாக் பண்ணணும்? தவெக வெர்சஸ் திமுக அப்படின்னு அரசியல் களம் ரெண்டு, நாம ரெண்டாவது இடத்துக்கு வரணும் அப்படின்னா அப்படி ஒரு தேவைதான். ஆளுங்கட்சியை எதிர்த்தாதான் நாம வந்து ரெண்டாவது இடத்துக்கு வர முடியும். ஆனால் எல்லாருமே எது எல்லாரும் எதிர்க்கும் போது அதற்கு இணையாக மற்ற பிஜேபியோ அதிமுகவோ எல்லாரும் சேர்ந்து நம்ம ப நம்மை பயன்படுத்தி, தவெகவை பயன்படுத்தி, விஜயை பயன்படுத்தி திமுகவை அட்டாக் பண்றதுக்கு நம்ம எதுக்கு பலியாகணும்? நம்ம அப்ப அந்த இடத்துல நாம அதிமுகவையும் பாஜகவையும் வந்து எதிர்ப்பது போல நடிக்கிறோம், திமுகவை சீரியஸா எதிர்க்கிறோம். இது தேவையில்லாத வேலை அப்படின்றத இது பொதுமக்கள் மத்தியில ஒரு சந்தேகத்தை எழுப்புது, நிறைய பேர் மேல சந்தேகங்களை எழுப்புது. இது Aadhav Arjuna வோட அஜெண்டா அஜெண்டா வந்து Aadhav Arjuna வுக்கு வந்து இருக்கு. அதற்கு விஜய் பலியாகி இருக்கிறார் அப்படின்ற விவாதம் இப்ப நடந்திருக்கு. ஸோ என்னோட நோக்கம் என்னன்னா ஆட்சியை பிடிக்கணும், விஜய் முதல்வர் ஆகணும். அப்ப அதை நோக்கி தானே நாம போகணும். நாம் எதுக்கு பாஜகவுக்காக சண்டை போடணும் திமுகவுக்கு? நம்ம எதுக்கு அதிமுக செய்ய வேண்டிய சண்டையை நாம எதுக்கு செய்யணும் அப்படின்ற கேள்வி வந்து தாவேகாவுக்குள்ள வந்து எழும்பி இருக்கு. ஆனா இந்த சிபிஐ விசாரணை அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க கேட்டு வாங்கினாங்க இல்லையா, கேட்டு என்னைய கடி என்னைய கடி அப்படின்ட்டு முதல்ல வாய்க்குள்ள போய் தலையை விட்டாங்கல்ல நடிகர் விஜய் குரூப்பு, அது இப்போ வந்து இவங்களை கடிக்க ஆரம்பிச்சு. இந்த தகவல் அறிக்கையில பேர் வந்திருக்கிறதா சொல்றாங்க, இதோட உண்மைத்தன்மை எனக்கு தெரியல. ஆனால் எப்படி இருந்தாலும் விஜய் தவெகவை பாஜக வந்து சிபிஐ வைத்து பயன்படுத்த தான் செய்யும், மிரட்ட தான் செய்யும். அதுல இருந்து அவங்க வந்து அவ்வளவு எளிதில் வந்து தப்பி விட முடியாது. இப்ப இதுல இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம், சம்பவம் நடந்து ஒரு மாசம் ஆச்சு, நடிகர் விஜய் அவர்கள் போகல. அதுக்கு பிறகு வீடியோவில் பேசினாரு, அக்கௌண்ட்ல பணம் போட்டு விட்டுருக்கதா செய்தி வந்தது, இதெல்லாம் சரிதான். ஏன் போகல அப்படின்னா, நாங்க வந்து அனுமதி கேட்டோம், போலீஸ் வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்ட்டு. அது வந்து எப்படி கொடுப்பாங்க? நீங்க போய் காவல்துறை வந்து உங்க உங்க மேல அவ்வளவு ஆதாரங்களை எடுத்து அடுக்கடுக்கா வச்சிருக்காங்க. உங்களோட உங்களை பத்தி தனி ஃபைலே போட்டு வச்சிருக்காங்க. என்னென்ன வேலை நீங்க சொன்னதெல்லாம் கேட்கல, அங்க போகாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு போனது, கொஞ்சம் முன்னாடியே நிறுத்தி இந்த மக்கள் சந்திப்பை முடிச்சுக்கலாம்னு சொன்னதை கேட்காதது, அவ்வளவு கேமராக்களை வச்சு அதை வீடியோ எடுத்திருக்கீங்க, அவ்வளவு கேமரா வச்சு எடுக்க வேண்டிய தேவை என்ன வந்தது? அந்த ஃபுட்டேஜை கேட்டதுக்கு முதல்ல கொடுக்கல. அப்படி ஏகப்பட்ட விஷயங்களை போலீஸ் வந்து தரவுகளோடு எடுத்து வச்சிருக்காங்க. காவல்துறை மறுபடியும் என்ன கரூருக்கு போறதுக்கு அனுமதிக்கல அப்படின்னு காவல்துறை சொன்னதா தவெக சொல்றாங்கல்ல, ஏன் இப்ப நீங்க நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாமே? நாங்க வந்து கரூருக்கு மறுபடியும் போக விரும்புறோம், எங்களோட பிரச்சாரத்துக்கு வந்து இறந்து போன நாற்பத்தோரு பேரோட மரணத்துக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில நான் போக விரும்புறேன், நீதிமன்றம் எங்களுக்கு அனுமதிக்கும்னு நீதிமன்றம் போயிருக்கலாம்ல, ஏன் போகல? நீங்க நீதிமன்றம் போயிருந்தா இன்னும் ரொம்ப அசிங்கப்பட்டிருப்பீங்க. இந்த நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு பிறகு தவெக, நடிகர் விஜய் இவங்களோட அணுகுமுறைகள் அனைத்துமே பொதுவெளியில தோல்வி அடைஞ்சிருக்கு. இவர்கள் பேசிய அனைத்துமே பொதுவெளியில கிண்டலுக்கும் கேலிக்கும் உள்ளாகி இருக்கு. இவர்கள் நடந்து கொண்ட விதம் அனைத்துமே பொதுவெளியில் மிக மோசமான மீம் கண்டென்டா மாறி இருக்கு. இதெல்லாம் கேலிக்குரியதா மாறி இருக்கு. ஆமாவா இல்லையா? நிச்சயமாக அப்படித்தான் வந்து மாறி இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த கரூர் சம்பவத்தில் நடிகர் விஜயும் தாவேகாவும் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்து கொள்ளவில்லை. அது பொதுமக்களுக்கு நன்றாகவே தெரியுது. பாதிக்கப்பட்ட மக்களை நாம போய் சந்திக்கணும், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாம மௌன அஞ்சலி செலுத்தணும், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கொடிகள் அரைக்கம்பத்துல பறக்கணும், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாம மெழுகுவர்த்தி ஊர்வலம் நடத்தணும், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாம சாப்பிடாம இருக்கணும். இதுதான் அரசியல். நாம நம்மளோட கன்வீனியன்ட்டுக்காக நாம பனையூருங்கிற ஒரு இடத்துல இருந்துட்டு நம்மளை சுற்றி வந்து ஒரு கற்பனையான அரசியல் கோட்டையை வந்து நாம கட்டக்கூடாது. ஆனால் நடிகர் விஜய் அந்த மாயைக்குள்ள இருந்து கொண்டுதான் மறுபடி மறுபடி அரசியல் செய்யறதுக்கு வந்து ட்ரை பண்றார். ஆக மொத்தத்தில் தவெக என்ற ஒரு கட்சியை நடிகர் விஜயோட முகத்தை வச்சு கையாண்டு கொண்டிருந்த இந்த இரண்டாம் மட்ட தலைவர்கள் Aadhav Arjuna, Bussy Anand போன்றவர்களை மக்களோ கட்சிக்காரங்களோ வந்து நம்பல. அந்த நம்பிக்கை மிக கடுமையாக சேதப்பட்டு சிதைந்து சின்னாபின்னமாகி உள்ளது. அதனால இந்த தவெக கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கிறதா சொல்றாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வணக்கம்.